நம்ம அம்மா மாலை போட்டு நம்ம dasara நாள் ஆரம்பித்ததுலேருந்து ஒரு கோயிலுக்குமே போகலைங்க. ஸோ இந்த வாரத்துலேருந்து ஆரம்பிக்கலாம்னு சொல்லி நம்ம திங்கக்கிழமை வந்து பெரிய கோயில், அது பக்கத்தில் எங்கள் சிவன் கோயில் இருக்குது, அங்கே போயிட்டு அப்படியே இன்றைக்கி வந்து அத்தை வந்து நம்மளை கொலு பார்க்க கூப்பிட்டுருந்தாங்க. சரி கோயில் பக்கம்தான் அத்தை வீடும், அங்கே அப்படியே போயிடலான்னு சொல்லிட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்படி எங்கே போனாலும் இந்த பிள்ளையாரை கும்பிட்டுட்டு போகிறது தான் வழக்கம். இங்கே பாருங்கள், அவன் என் இடுப்பில் இருந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் அங்கே வர்ற வண்டியும் அந்த பைக் அந்த சத்தம் கேட்டு அப்படியே பார்த்துட்டு இருந்தான். அப்படியே அத்தை வீடு வந்துருச்சு. அத்தை வீட்டுக்கு போனதுக்கப்புறமா நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கொலு பார்த்துட்டு, எனக்கு வந்து கொலு பார்க்குறது ரொம்ப பிடிக்கும். எப்படி சொல்கிறது, சின்ன வயசுலேருந்தே எனக்கு அது ரொம்ப பிடிக்கும், ஆசை. நான் நார்மலி இந்த கொலு பொம்மைகள்லாம் நிறைய பேர் வித்தியாச வித்தியாசமாக வச்சுருப்பாங்கள்ல, நிறைய இடத்துல இந்த தாயம் விளாடுற மாதிரி, அப்புறம் இந்த ஆடு மாடுங்க, அந்த புல்வெளி, அதெல்லாம் நிறைய பேர் நிறைய விதமாக வச்சுருப்பாங்க. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விதமாக வச்சுருப்பாங்கள்ல, அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு பார்க்குறதுக்கு. ஸோ கொலு பார்த்துட்டு வரலான்ட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். கொஞ்சம் தூரம் தான், சரி அம்மன் கோவிலும் பக்கத்தில் இருக்கிறனால அப்படியே போய் சாமி கும்பிட்டு வரலான்ட்டு கிளம்பிட்டோம். அத்தை வச்ச கொஞ்ச நாள்லேயே கூப்பிட்டாங்க. நாங்கள் தான் இன்றைக்கி டைம் எடுத்து இவ்வளோ நாள் போயிருக்கோம். ஏன்னா சிவன் கோயில் போயிட்டு அப்படி இன்றைக்கி அம்மனையும் பார்த்துட்டு அப்படி வந்துடலாம், அப்புறம் நம்ம நாளைக்கு வந்து பெருமாள் கோயில் போயிடலான்னு ஒரு பிளான் வச்சுருந்தோம். ஸோ போயிட்டு நல்லா கொலுவெல்லாம் பார்த்துட்டு அப்புறமா அத்தை நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க. நம்ம அப்படியே கொலு பொம்மையெல்லாம் பார்த்துட்ருந்தோம். திருப்பி நம்ம குட்டி பசங்க கேட்க வேணாம், அவங்க பேசாமல் சேட்டை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் அத்தை வந்து கோயில் அந்த கொலு வச்சுருக்கவங்களுக்கு வந்து ரிட்டன் கிஃப்ட் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி பாக்ஸ் கொடுத்தாங்க. அப்புறமா நம்ம குட்டி பசங்களுக்கு வந்து பென்சில் கொடுத்தாங்க. அது பெரியவனுக்கு தான் கொடுத்தாங்க. உடனே சின்னவன் எனக்கும் வேணுன்ற மாதிரி இருந்தான். ரெண்டு பேருக்கும் ஒவ்வொரு பென்சில் கொடுத்துட்டாங்க. ஸோ அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அப்புறம் குட்டி பையனுக்கு வந்து வளையல் போட்டு விட்டாங்க. அவன் வளையல் போட்டதுமே அவனோட போஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ அழகாக தெரியும். அதை எப்படி சொல்கிறது, இது நான் ஒரு ஃபோட்டோ எடுத்து நான் அது வந்து கிளியராக வரல. கையை இப்படி தூக்கிட்டு அந்த வளையலை ஆட்டுவார். ஏன்னா ஃபஸ்ட் டைம் ஒரு வளையல் போட்டிருக்காரு இல்லையா, அதனால் இப்படி கையை தூக்கிட்டு இப்படி ஆட்டுவார். அது நல்லா இருந்தது. ஆனால் இப்போது இந்த ஃபோட்டோவில் வந்து ஜஸ்ட் கையை கீழே போட்டிருக்க மாதிரி இருக்கும். அது அவருக்கு ஒரு சந்தோஷமாக இருந்தது. சரி நானும் அது பார்க்குறதுக்கு அழகாக இருக்குன்னு சொல்லி அப்படியே போட்டு விட்டுட்டேன். அப்படியே அங்கே இருந்து நம்ம அம்மன் கோவிலுக்கு போயிடலான்னு சொல்லிட்டு அம்மன் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். அம்மன் கோயில் நாங்கள் போகும்போது கரெக்டாக ஸ்க்ரீன் போட்டிருந்தாங்க. பூஜை பண்ணுறதுக்காக அந்த முன்னாடி ஸ்க்ரீன் போட்டிருந்தாங்க. அங்கே வந்து எப்போவுமே இந்த dasara நாளில் 9 நாளுமே ஸ்டேஜ் வச்சு நல்லா டான்ஸ் எல்லாம் பாட்டெல்லாம் போட்டு நல்லா டான்ஸ் ஆடுவாங்க. ஸோ அதை பார்க்கலான்னு போனோம். இங்கே பாருங்கள், அந்த கொலு பொம்மைகளை அப்படியே ஸ்லோவாக ஒரு video எடுத்தேன். எனக்கு இதில் ரொம்ப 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 க்யூட்டாக இருந்த video எங்கள் சாரி ஃபோட்டோ வந்து அந்த பொம்மை வந்து எங்கள் அம்மாவுக்கும் அது ரொம்ப பிடிச்சிருந்தா. அந்த இருக்கார்ல அந்த குபேரர், அவர் வந்து இப்படியே க்யூட்டாக கண்ணை மூடிட்டு இப்படியே தலையாட்டிகிட்டே இருப்பார். அது அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அது எனக்கும் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி பர்சனலாக. அப்புறம் எனக்கு வராகி சிலை, அப்புறம் அந்த நரசிம்மர், அதெல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
அவங்க எல்லாருமே பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி பார்த்துட்டு அப்புறம் அவங்களுக்கு வந்து பூந்தி, குட்டி பிள்ளைங்களுக்கு பூந்தியும் எங்களுக்கு தயிர் சாதம் கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்களும் கிளம்பியாச்சு. அப்புறம் அம்மன் கோயில் போய் சொன்னேன்ல ஸ்க்ரீன் போட்டிருந்தாங்கன்ட்டு. ஸோ சைடு வழியாக அம்மன் நம்மளுக்கு லைட்டாக தரிசனம் கொடுத்தாங்க. ஆனால் நம்ம கொஞ்சம் ஜூம் பண்ணி நல்லா சாமியை பார்த்துட்டு அப்படியே அந்த டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்களே பாருங்களேன். குழந்தைங்கன்னா குழந்தைங்க தாங்க. குழந்தைங்க ஆடும்போது வேணான்னு சொல்ல முடியும். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அப்படியே நின்று பார்த்துட்டே இருக்கணும் போல இருந்துச்சு. ஆனால் எங்களுக்கு இன்னுமே சரி இங்கே அம்மனை பார்த்துட்டோம், பக்கத்துலேயே இசக்கியம்மன் கோவில் இருக்கும், அங்கேயும் போய் கும்பிட்டுட்டு அப்படியே போகிற வழியில் முப்பிடாதி அம்மன் கோவில் இருக்கும், அங்கேயும் போய் கும்பிட்டுட்டு அப்படியே மூணு அம்மனை தரிசனம் பண்ண மாதிரி இருக்கட்டும்னு சொல்லிட்டு கிளம்பணுங்கிறதுனால டைம் ஆயிடுச்சுனால நிற்க முடியல. இல்லைன்னா இன்னுமே கொஞ்சம் நின்றுருப்பேன். என் பையன் இடுப்பில் இருக்கும்போது அவ்வளோ டான்ஸ் ஆடினான். சரி கீழே இறக்கி விட்டோன்னா 2 டைம் ஆடினான். சரி ஆடுறானே அவனை video எடுக்கலான்னு பார்த்தா உடனே அமைதியாக நின்றுட்டான். பாருங்கள், இப்போ பாருங்கள், அது அந்த சவுண்டு, அந்த ஸ்பீக்கர், அந்த இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கே வைப் ஆகும். ஸோ இவங்க கேட்கவே வேணாம். வீட்டில் நார்மலாக நம்ம ஸ்பீக்கர் போட்டிருந்தா கூட அவ்வளோ தூரம் ஆடுவாங்க. அண்ட் சொல்ல மறந்துட்டேன், இந்த நாங்கள் போகும் கொஞ்சம் முன்னாடி வந்து நல்லா சாமி வேஷம்லாம் போட்டு குழந்தைங்க ஆடிட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன்ல இசக்கியம்மன் இந்த இவங்க தாங்க, அவங்களையும் கும்பிட்டுட்டு அப்படியே போகிற வழியில் ஒரு சாமி போயிட்டு இருந்தார். அவரையும் video வில் எடுத்துடலான்னு பார்த்தா அவர் நல்லா அது என்ன சொல்லுவாங்க, எட்டுக்கால் பாய்ச்சலில் பாய்ஞ்ச மாதிரி ஃபாஸ்ட்டாக போயிட்டார். அதனால் அவர் கொஞ்சம் தான் எடுக்க முடிஞ்சுது. அப்படியே இதாங்க முப்பிடாதி அம்மன் கோவில். அங்கேயும் போய் சாமி நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு பிரசாதம் வாங்கிட்டு அங்கே பார்க்க முடியாத பூஜையை முப்பிடாதி அம்மன் கோயிலை பார்த்து சந்தோஷமாக வீட்டுக்கு வந்தாச்சு. நம்ம வீட்டுக்கு வரதுக்குள்ளேயே நம்ம குட்டி பையன் தூங்கிட்டான். அண்ட் கோவிலில் என் ஃப்ரெண்டையும் பார்த்தேன். என் ஃப்ரெண்டு கூட பேசிக்கிட்டே அப்படியே வந்தாச்சு. அப்புறமா நம்ம பையன் வந்து அவரோட கிஃப்டான அந்த பென்சில் எல்லாத்தையும் எடுத்து பார்த்துட்டு இருந்தார். நம்ம அந்த கிஃப்ட் பாக்ஸில் அந்த ஒரு ஜோடி வளையல், அந்த குங்குமம், வெத்தலை பாக்கு எல்லாமே, அப்புறமா ஒரு செவந்தி பூ எல்லாமே இருந்துச்சு. அதையும் எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்புறம் அம்மனோட ஃபோட்டோ வந்து முழுசாக பார்க்க முடியாது ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் நம்ம குரூப்பில் இருந்து என் ஃப்ரெண்ட் எனக்கு எடுத்து அனுப்புனா, அதுவும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்பா அம்மனை தரிசித்த ஒரு ஃபீல் ஃபுல்லாகவே கிடச்சிருச்சு. அண்ட் அந்த மனநிறைவோடு நம்ம நாள் நல்லபடியாக நடந்துச்சு. அண்ட் உங்களுக்கு இந்த video பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அண்ட் உங்களுக்கு கொலு பார்க்க பிடிக்குமா? அண்ட் கொலுவில் க்யூட் க்யூட்டான திங்ஸ் என்னென்ன நீங்கள் பார்த்துருக்கீங்கன்றதையும் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you. And கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.